ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பரமார்த்த குரு கதைகளை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பரமார்த்த குருவும் அவருடைய முட்டாள் சீடர்களும் எந்த ஒரு செயலை செய்தாலுமே அதை பார்த்து மற்றவர்கள் எல்லாரும் சிரிக்க தான் செய்வாங்க. ஆனாலும் நம்ம செய்யறது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நாளுமே நினைத்து பார்த்ததே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சிரிப்பான கதையை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு நாள் பரமார்த்த குருவும் அவருடைய சீடர்களும் நீண்ட நெடும் பயணம் செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயாராக்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. பொதுவாகவே பரமார்த்தரை அவருடைய சீடர்கள் வந்து பல்லக்குல தான் சுமந்து தூக்கிட்டு போவாங்களாம். ஆனா அவருடைய உடல் எடை அதிகரித்ததுனால பல்லக்குல தூக்கி செல்றதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்திருக்கு. இதனால சீடர்கள்ல ஒருவன் ஒரு யோசனை சொல்லியிருக்காங்க. இனிமேல் நம்மளால குருவை வந்து பல்லக்குல வைத்து தூக்கிட்டு போக முடியாது, அதனால நம்ம அவரை கொண்டு போகிறதுக்காக ஒரு குதிரை ஒண்ண வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை சொன்னானா. இந்த குதிரை மேல பரமார்த்த குருவை ஏற்றி நம்ம பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட மற்ற சீடர்களுக்கும் இந்த யோசனை சரியாதான் இருந்திருக்கு. ஆனா இந்த யோசனையை பற்றி நம்ம குரு கிட்ட சொன்னா அவர் கண்டிப்பா நம்மளை திட்டதான் செய்வாரு. அதனால நம்ம குருவுக்கு தெரியாமலே போய் ஒரு குதிரை ஒண்ண வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐந்து முட்டாள் சீடர்களும் கிளம்பிட்டாங்களாம். அப்போ ஒரு சீடனுக்கு ஒரு சந்தேகம் ஒண்ணு வந்திருக்கு. அதாவது குதிரை வந்து முட்டை போடுமா அல்லது குட்டி போடுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். இதை கேட்ட மற்ற சீடர்களும் இதுக்கு விடை தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க போய்கொண்டிருந்த சமயத்திலேயே அங்க ஒரு கிராமவாசி ஒருத்தர் வந்து குதிரை ஒண்ணு மேய்த்து கொண்டு இருந்தாராங்க. இவங்க எல்லாரும் அந்த கிராமவாசி கிட்ட போய் கேட்டிருக்காங்க, ஐயா இந்த குதிரையை எங்களுக்கு தர முடியுமா? எங்கள் குருவை ஏற்றி செல்வதற்கு இந்த குதிரை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு சொல்லியிருக்காரு, இல்லை, இந்த குதிரையை வைத்துதான் நானே என்னுடைய வயிறை நிறைத்துக்கிட்டு தொழில் செய்துட்டு வந்துட்டு இருக்கேன், இதை நான் உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே சீடர்கள் வந்து அந்த கிராமவாசி கிட்டே கேட்டிருக்காங்க, ஐயா இந்த குதிரை வந்து குட்டி போடுமா இல்லது முட்டை போடுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். இதை கேட்ட அந்த கிராமவாசி கொஞ்சம் நக்கலா பதில் சொல்லியிருக்காருங்க. ஐயோ இது கூட உங்களுக்கு தெரியாதா, குதிரை முட்டை தாங்க போடும் அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, அப்போ அந்த குதிரை முட்டை எங்க கிடைக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்லி அந்த சீடர்கள் கேட்டிருக்காங்க. கிராமவாசி நினைச்சிருக்காரு, சரியான முட்டாள்கள்கிட்ட நம்ம சிக்கிக்கிட்டோம் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்காரு பாருங்க. பக்கத்துல வந்து பரங்கிக்காய் கிடந்துச்சான். அதை பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, இந்த இருக்குதுல்ல இதுதான் குதிரை முட்டை, இதை எடுத்துட்டு போய் கொஞ்ச நாள் பத்திரமா வச்சுங்க அப்படின்னா அதுல இருந்து குதிரை வெளியே வந்துடும் அப்படின்னு சொன்னாராம். அந்த பக்கம் திரும்பி பார்த்தா தோட்டத்துல நிறைய பரங்கிக்காய் இருந்திருக்குங்க. அதை பார்த்துட்டு இங்க நிறைய குதிரை முட்டை இருக்கு, நம்ம வேணும்னா ஆளுக்கு ஒண்ணு எடுத்துட்டு போயிடலாமே, அப்போ நம்ம குருவோடு சேர்ந்து நம்மளும் ஆளுக்கு ஒரு குதிரையில பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பரங்கிக்காயை எடுத்து அவங்கவுங்க தலையில வைத்து கொண்டு நடக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். போற வழியில வேற சொல்லிக்கொண்டே போனாங்களாம், இந்த குதிரை முட்டையை உடைக்காம எப்படியாவது ஆசிரமத்துக்கு கொண்டு போய் சேர்த்துடணும், அது மட்டும் இல்லாம நம்ம குருவுக்கு தெரியாம இதை பத்திரமா பாதுகாப்பா வைக்கணும் அப்படின்னு வேற சொல்லிட்டே போனாங்களாம். அவங்க இப்படி பேசிக்கொண்டே போறதை கேட்டு ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் என்னது இது குதிரை முட்டையா, சரியான முட்டாள்களா இருப்பாங்க போலயே அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து சிரிச்சிருக்காங்க. எப்படியோ ஒரு வழியா ஆசிரமத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்களாம். அதை பத்திரமா மறைச்சு வேற வச்சாங்களாம். இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே வேற இருந்திருக்கு. இருபது நாள் ஆகியும் எப்படிடா இன்னும் இந்த குதிரை வெளியே வராம இருக்குது அப்படின்னு சொல்லி வேற யோசிக்க ஆரம்பிச்சாங்களாம். ஆர்வம் தாங்க முடியாத ஒரு சீடன் சொல்லியிருக்கான், நான் போய் என்னோட குதிரை முட்டையை உடைச்சு பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய குதிரை முட்டையை எடுத்து கீழே போட்டு உடைச்சானாம். அந்த பரங்கிக்காய் வந்து கீழே விழுந்ததுல வெடிச்சு சிதறிச்சான். அழுகி போன நிலையில இருந்துச்சாங்க. இதை பார்த்த மற்ற சீடர்கள் எல்லாரும் கதறி கதறி எழுதிருக்காங்க. ஐயையோ, இது குதிரை முட்டை இல்லை பிள்ளையே, அந்த கிராமவாசி நம்மள வசமா மாட்டி விட்டுட்டான், நல்லா ஏமாத்திட்டு வேற போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தாங்களாம். சரி, இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.